Hey hi guys, ZN ஷோஸை subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys.
இன்னைக்கு விஷ் 19 ஃபெஸ்டிவல். ஆஞ்ச் அங்க பாரு, எல்லாரும் அவங்க விஷ கேட்குறாங்க. அதாவது எந்த கப்பிள் சேர்ந்து விஷ கேட்குறாங்களோ அவங்க பிரியாம சேர்ந்து வாழ்வாங்களாம். காமோன் ஆஞ்ச், நாமளும் போய் விஷ் கேட்கலாம். காமோன் ப்ளீஸ், எனக்காக. உள்ள போலாம் வாங்க. காமோன், கண்ணை மூடிக்கிட்டு உன் விருப்பத்தை சொல்லு. என் வயசுல உள்ளவங்கெல்லாம் அவங்க கனவு நிறைவேற வேண்டுவாங்க. ஆனா நான் இப்ப நான் என் கனவுக்காக வரல, என் லைஃப்காக வந்தீங்க. அப்பா பல வருஷங்களுக்கு முன்னாலேயே பிரிஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என் அம்மா கூடவும் வாழலை. என் விருப்பத்தை இப்ப நிறைவேற்றி வைங்கன்னு சொல்லலை, என் ஃபேமிலியை ஒன்று சேர்த்து வைங்கன்னு வேண்டிக்கிறேன். நான் என் அம்மாவை தேடி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அவங்கள சந்திக்க ஒரு சான்ஸ் தாங்க. இந்த இவ்வளோ பெரிய உலகத்துல ஒருத்தருக்கு தனிமையை விட வேற பெரிய ஒரு தண்டனை இருக்கவே முடியாது. இன்னொரு விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உங்ககிட்ட ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கேட்கறதால பெருசா ஆட்டிடியூட் காட்டலான்னு பாக்காதீங்க. நான் எந்த அளவு கோவப்படுவேன்னு தெரியும்ல. ரபீஷ், இது ரபீஷ் இல்ல ஆஞ்ச், என் ப்ரேயர். அது நான் ஒன்னும் சொல்லல. அப்ப நீ யார்கிட்ட பேசிட்டீங்க? எனிவே காமோன், இந்த லேண்டனை பறக்க விடலாம். பாத்தீங்களா பாத்தீங்களா? இதுக்குள்ள அவளை காணும். அவ இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டா. வேதஸ்ரீ, அது மண்ணு தானே? கண்ணு திறந்து பாருங்க, அதுல மண்ணும் இல்ல, எதுவும் இல்ல. வேணாம் வேணாம்.
பாத்தியா வேதஸ்ரீ, சக்தி அடைப்பட்டு தான் இக்கி. இது எல்லாமே உன்னோட இமேஜினேஷன். இந்த இடத்தை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சக்தி எப்படி நம்ம குடும்பத்தை குறுக்கிடும்னு நினைக்கிற? இது இல்லைன்னா ஒருவேளை அது இன்னொரு ஆவியா கூட இருக்கலாம்ல. சரிதான், அதுக்கும் சான்ஸ் இருக்குல்ல. அதுக்காக தீய சக்திகள் நம்ம குடும்பத்தை பின்தொடரணும். ஏன் நம்மள நிம்மதியா வாழ விட மாட்டேங்குது? ஏன் ஆஞ்சுக்கிட்ட அதை எதிர்பார்க்கறது என்ன? ஹலோ, what guys, நான் இப்போ சொல்ல போற விஷயத்த கேட்டா நீங்க நம்பவே மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் நீ விஷயத்த சொல்லு, அப்புறம் யோசிக்கலாம். ஜங்கல்ல சர்ச் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அந்த விஷயம். வந்தாச்சி அஞ்சோட sugar lips. Shut up guys. Hi guys. Hi sugar lips. Sugar lips, please gym வரைக்கும் கூட வரியா? Please please. Guys, I'll be back. Bye guys, bye. வந்துட்டா சுகர் லிப்ஸ். நல்ல பேர் தானே? வாயை மூடு. அந்த ரூபி சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீ ஏன் தலையாட்டிக்கிட்டீங்க? ஆ, மனசுல என்னதான் நினைச்சிட்டீங்க? அது வந்து வந்து நல்லவேளை அந்த மோகனா திரும்பி வரல. ஆனா வேற ஏதோ ஒரு ஆவி மறைஞ்சிக்கே. அஞ்சுக்கிட்ட என்ன எதிர்பார்க்குதுன்னே தெரியல. வேற என்னவாய்க்கும்? மோகனா மிருதுல் கிட்ட எதிர்பார்த்தது தான். அஞ்சுட இளமைய பறிக்க நினைக்கலாம். தான் என்னைக்கும் இளமையா ஈக்கணும்னு நினைக்கலாம். அப்படி இருக்கலாம் ஷேதாலி. ஆனா இன்னொன்னு ஆங்கிள் பார்த்தா காரணம் வேற ஏதாவது இருக்கலாம். பயங்கரமான ரீசன் ஆயிக்கலாம். எத்தனையோ பேர் இருக்க சொல்ல ஏன் அஞ்ச சாய்ஸ் பண்ணணும்? நீங்க சொல்ற வார்த்தை உண்மையாயிருந்தா, இது அச்சுறுத்தக்கூடிய காரணமாயிருந்தா இது நம்ம அஞ்ச விடவே விடாதுன்னு தானே அர்த்தம். அன்னைக்கு மிருதுளுக்கு நடந்த மேரேஜ் மாதிரி இந்த ஆவியும் நம்ம அஞ்ச அடையலான்னு நினைக்கலாம்ல. ஆண்டவா, என் அஞ்ச காப்பாத்தியா. அந்த தீய சக்தி பார்வையிலேருந்து உன்னை காப்பாத்தியா.
அண்ணி, ஏன் வீணா கவலைப்படுறீங்க? அன்னைக்கு புரோகிதர் தான் சொன்னார் தானே, திரிசூல அடையாளத்தோட பிறந்த பொண்ணு அஞ்சை காப்பாத்துவா. ஆமாக்கா, கிராமத்துல உள்ள பெரியம்மாவும் அத்தானே சொன்னாங்க. ஆனா அது எப்ப நடக்கும்? திரிசூல அடையாளம் உள்ள பொண்ணுக்கும் அஞ்சுக்கும் கல்யாணம் நடந்தா தானே? அதுக்கு முன்னாடி அந்த ஆவி அஞ்சு அழிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்? இல்ல இல்ல இல்ல, அப்படியே நடக்க அனுமதிக்க மாட்டேன். அந்த பொண்ணை நாம எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சாகணும். அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கணும். சி, இதுதான் ஜங்கல்ல இருந்து பிரீத்தியோட பாடியை வெளியே கொண்டு வர சொல்ல சீமா அங்கதான் இருந்திக்கா. அவ தான் இந்த போட்டோவை கிளிக் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணா. பிரீத்தி ஏன் இப்படி வயசான மாதிரி இருக்கா? நிச்சயமா இது பிரீத்தியோட போட்டோவே கிடையாது. ஏன்னா அவட எல்லா போட்டோலையும் அவட போஸ் ஒரே மாதிரி இருக்கும். அதாவது இப்படி. கொஞ்சம் வாய் மூடுறியா? இது பிரீத்தியோட போட்டோ தான். போட்டோஷாப்பா? நிச்சயமா இல்லை, இது ரியல் தான். இன்ஃபேக்ட் அந்த டெட் பாடியை சீமா அவ கண்ணாலே பாத்திக்கா. இதெல்லாம் வச்சு பார்த்தா யாரு பிரீத்தியை லாஸ்ட்டாக பார்த்தாங்களோ அவங்க தான் இந்த மாதிரி ஆக்கிக்கணும். பட் இந்த மாதிரிலாம் யாரு செய்வாங்க? மோகினி. அது யாரு? மோகினிங்கிறது ஒரு ஆவி. I am sorry, நீங்கள் ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்ல நான் குறுக்கா பேசிட்டேன். பட் எங்கள் ஊரில் சொல்வாங்க, அடுத்தவங்களோட உயிரை பறித்து மோகினி அழகா இருக்குமா. I am sorry, I am really sorry. But உண்மையிலே நம்புறியா இந்த ஆவியெல்லாம்? இந்த காலத்தில் இதெல்லாம் யார் நம்புவாங்க? அதை பற்றி தெரிஞ்சவங்க நம்புவாங்க. என் மனசுல பட்டதை சொன்னேன். ஹாய்.
என்னாச்சு அண்ணா? ஏன் சொல்லாம கொள்ளாம அங்கேருந்து வந்துட்ட? உண்மையிலே எனக்கு என்னாச்சுன்னு புரியலை. நடக்கிறது ஒன்றுமே புரியலை. பட் நடக்கிறதுலாம் ஸ்ட்ரேஞ்ச் ஆகி கார் ரேஸ் நடக்க சொல்ல திடீர்னு எனக்குள்ள ஏதோ பவர் வந்துச்சு. கண்ணு பிரைட் ஆச்சு. இப்போ பிரீத்தி ஸ்ட்ரேஞ்சாக செத்து போயிட்டிக்கா. 1 மினிட் இருண்ணா. பிரீத்தியோட டெத் டோட்டலாக டிஃப்ரெண்டான டாபிக். அதுக்கும் உனக்கும் என்ன கனெக்ஷன்? அதுக்கும் எனக்கும் ஏன் கனெக்ஷன் நீக்கக்கூடாது? ஜங்கலில் தான் அவட பொடி இருந்தது. அதுக்கு என்ன இப்போ? அந்த டைம் எனக்குள்ள ஏதோ ஒரு சேஞ்ச் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அந்த டைம் நான் என்ன பண்ணேன், என்ன நினச்சுன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஒருவேளை நானே பிரீத்தியை கொலை பண்ணியிருந்தா அந்த விஷயம் எனக்கு ஞாபகம் இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தப்புன்னு தான் நான் சொல்வேன். அந்த மாதிரி எதுவும் இல்லை. கொலை செஞ்சவனே ஒத்துக்க மாட்டேங்கிறா. நீ கொலை செய்யாமையே நான் தான் பிரீத்தியை கொலை பண்ணிப்பேன்னு சொல்ற. ஆனா அவளை யாரோ மர்டர் பண்ணிக்காங்க. கரெக்டா? ஆனா அதை பண்ணவன் நீ இல்ல. பிரீத்திக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லக்கூடியவ பிரீத்தி மட்டும்தான். ஆனா அது பாசிபிளே இல்லை. ஏன்னா செத்தவங்க கூட பேசுற பவர் யாருக்கும் இல்லை. அதுக்கு வலிக்கு. பேய்ங்களுக்கு நைட் டைம்னா அவ்வளோ பிடிக்குமா என்ன? ஐ மீன் இந்த மாதிரி காரியங்கள்லாம் ஏன் நைட்லயே நடக்குது? இதை நாம டே டைம்ல ட்ரை பண்ணலாம்ல. ஆ இடியட். வாங்க வீட்டுக்கு போயிடலாம். வாய மூடு பயந்தாங்கோலி. நட. எஸ் மாம். அன்ஷ், நீ வரும்போது காய்ச்சலுக்கு மெடிசின் வாங்கிட்டு வந்துடு. இதுதான் அந்த இடம். இதுதான் பிளான்செட். ஒவ்வொருத்தரும் இந்த பிளான்செட்டை கப்பில் விரல வச்சு பிரீத்தி கிட்ட கேள்வி கேட்கணும். போர்டில் எழுதிக்க லெட்டர்ஸ் கிட்ட கொண்டு போய் நம்மளோட கேள்விக்கான பதிலை சொல்லும். நம்ம 4 பேரும் அந்த கால பைரவனை எண்ணி அந்த சந்திரனையே சாட்சியாக்கி பிரீத்திட ஆன்மாவை வர சொல்லி வேண்ட போகிறோம். பிரீத்தி, நீ இப்போ எங்க கூட ஈக்கியா?